தமிழ்நாடு அரசு சமீபத்தில் தமிழ் சினிமா கலைஞர்களுக்கான கலைமாமணி விருது யார் யாருக்கு என பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த சூழலில் சோ சொன்ன ஒரு விஷயத்துக்காக கவிஞர் கண்ணதாசன் இந்த விருதை பெற மறுத்திருந்தார். தமிழ் சினிமாவில் ஆயிரக்கணக்கான பாடல்களுக்கு உயிர்ப்பான வரிகளை எழுதியவர், எப்போதும் மக்களின் எண்ணங்களை ஈர்த்தவரும் துக்கத்திலும் சந்தோஷத்திலும் உள்ளத்தை குலைக்கும் வரிகள் எழுதியவர்தான் கண்ணதாசன். பதினாறு வயதில் நடிப்புக்காக சென்னைக்கு வந்த இவர் முதலில் பாடல்களை எழுதும் வாய்ப்பை பெற்று பின்னர் பல படங்களில் நடித்து எழுதியும் இருக்கிறார். கன்னியின் காதலி படத்தில் கலங்காதிரு மனமே பாடலை எழுதியதன் பின்னர் சுமார் நாலாயிரத்தி ஐநூறு படங்களுக்கு பாடல்களை எழுதியுள்ளார். ஆறு படங்களை தயாரித்து நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர். பல படங்களுக்கு கதை, வசனம், ஏழு பத்திரிகைகளில் ஆசிரியர், எழுத்தாளர் போன்ற முக்கிய பொறுப்புகளிலும் இருந்துள்ளார். இவருடைய வாழ்க்கை சிறப்பை சொல்ல போகையில் ஐம்பத்தி நான்கு வயதில் தன்னுடைய தனித்துவமான கதை இரங்கற்பா எழுதினார். இறுதியாக மூன்றாம் பிறை படத்தில் கண்ணே கலைமானே பாடலை எழுதியவர். எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு காலகட்டத்தில் கவிஞர் கண்ணதாசனுக்கு கலைமாமணி விருது வழங்க முடிவாக அறிவிக்கப்பட்டது. அப்போது கவிஞர் கண்ணதாசன் நேரில் சோ அவர்களை தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி எனக்கு விருது அறிவித்திருக்கிறார்கள், வாங்க வேண்டுமா என்று கேட்டார். சோ அவர்களின் பதில், இந்த விருதை வழங்க ஆரம்பித்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது கவிஞர்களே, முதலில் உள்ள இரண்டு வருடத்திற்குள் உங்களுக்கு தரப்பட வேண்டும், ஆனால் தரப்படவில்லை. இப்போது கொடுக்கப்படுவது விருதின் மரியாதையை பாவிக்கும், ஆகவே வாங்காதே. இதற்கு பின்பு கவிஞர் கண்ணதாசன் கலைமாமணி விருதை புறக்கணித்தார்.